Welcome to Akash Academy. நம்ம நேற்று என்ன பார்க்கணும்னா TNPSC சிலபஸில் பாலிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சிலபஸ் தான் TNPSC பொறுத்தளவு. அதில் நம்ம வந்து 10th பாலிட்டியில் ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்குறோம். ஒரு நாட்டின் நிர்வாகமானது அடிப்படை கொள்கை சார்ந்து அமைந்து பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டமே அரசியலமைப்புன்னு என்பதாகனு ஃபர்ஸ்ட் பேரா சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் பேரால ரொம்ப முக்கியமானது அந்த கடைசி ரெண்டு லைன் தான். ஏன்னா அரசியலமைப்பு என்ற கொள்கையே முதன் முதல்ல எங்க தோன்றிருக்குன்னு சொல்றாங்கன்னா யூஎஸ்ஏல இருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. யூஎஸ்ஏ தான் ஒரு ஃப்ரேம் பண்ணாங்க, ஒரு வந்து கான்ஸ்டியூஷன் வந்து ஃப்ரேம் பண்ணணும்னு அங்கதான் ஒரு ஃப்ரேம் ஆச்சு. செகண்ட் பேரால என்னன்னா, அதாவது மக்களாட்சி நாடுகள்ல எல்லாமே எல்லா நாடுகளையும் ஒரு அரசியல் அமைப்புன்னு அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதான் செகண்ட் பேரால. அடுத்துதான் நமக்கு ரொம்ப முக்கியமான பேரானா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் எப்படிலாம் நம்மளோட அரசியலமைப்பு ஃப்ரேம் ஆச்சுன்னு ஆரம்ப கட்டத்துலேருந்து பார்க்கணும். அது வந்து இந்த 10th புக்கில் அவ்வளோ பிரீஃபாக இருக்காது, நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து தான் எடுக்க முடியும். நமக்கு முத முதல்ல இது நமக்கான அரசியல் அமைப்பு வேணும்னு சொல்லி கோரிக்கை வைத்ததுன்னு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல பார்த்தா எம்என் ராய் தான் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு எம்என் ராய் வந்து 1934 கோரிக்கை வச்சுப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடி 1922 வந்து காந்தி வந்து ஆங்கிலேயத்தை ஒரு கோரிக்கை வச்சுப்பார். அதாவது எங்களுக்கான அரசியலமைப்பு வந்து நாங்களே உருவாக்கிக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டிருப்பாரு காந்தி. ஆனா அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்க. அடுத்து 1928 வந்து நேரு அறிக்கை. இந்த நேரு அறிக்கைங்கிறது ஜவஹர்லால் நேரு கிடையாது, அவங்களோட அப்பா மோதிலால் நேரு வந்து கேட்டிருப்பாரு. அதாவது அதுக்கு முன்னாடி என்ன நடந்துங்கன்னா ஆங்கிலேயர் காந்தி கேட்டு அப்படி காந்தி கேட்கும் போது என்ன சொல்லிப்பாங்கன்னா பிரிட்டிஷ் வந்து உங்களுக்கு அந்த அளவு இது திறமை இருக்கான்னு ஒரு கேலி பண்ணிப்பாங்க நம்மளை பார்த்து. அதனால 1928 வந்து மோதிலால் நேரு வந்து எங்களுக்கான வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை நாங்களே உருவாக்கிக்கிறோம் பாருங்கன்னு ஒரு அறிக்கை மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணிருப்பாங்க 1928. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்துதான் எம்என் ராய் வருவார். 1934ல வந்து அரசியல் நிர்ணய சபை அமைக்க வேண்டும்னு ரொம்ப வலுவா குரல் கொடுத்துப்பாரு. நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா இவங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் கோரிக்கையா பாக்குறாங்க. அடுத்து 1935ல இந்திய தேசிய காங்கிரஸ் INC வந்து கோரிக்கை வச்சிருக்கும். வரிசையா கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நமக்கான கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அமைக்க வேணும். ஏன்னா அடுத்து விடுதலை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது கான்ஸ்டியூஷன் விடுதலை கிடைச்சி அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் அமைச்சு அதெல்லாம் சாத்தியப்படாத. அந்த விடுதலைக்கு முன்னாடி நம்மளோட கான்ஸ்டியூஷன் அமைச்சாதான் விடுதலை பெற்றோன்னு ஒரு நாடு நிர்வாகத்தை ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலையில கொண்டு போக முடியும். அதுக்காண்டிதான் விடுதலைக்கு முன்னாடி இருந்தே கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அமைச்சு இது சட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லி வரிசையா கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா பிரிட்டிஷ் எதுக்குமே அனுமதி கொடுத்துக்க மாட்டாங்க. 1935ல தான் இந்திய தேசிய காங்கிரஸ் கோரிக்கை வச்சிருப்பாங்க. அடுத்து 1938ல வந்து நேரு, இது வந்து ஜவஹர்லால் நேரு அது வச்சிருப்பாங்க. அதாவது INC மாநாடு. இந்த 1938ல வந்து INC மாநாடு வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. ஏன்னு எப்படி சொல்றோம்னா, அந்த இதுவரை INC மாநாடு நடந்துக்கும், ஆனா சிட்டில மட்டும்தான் நடந்துக்கும். முக்கியமான இந்த சென்னை, மும்பை, கல்கத்தா அப்படிதான் நடந்துக்கும். ஆனா 1938ல நடந்த இந்த INC மாநாடு ஒரு கிராமத்துல நடந்திருக்கும். அது என்ன கிராமம்னா ஃபைஸ்பூர்னு சொல்லி ஒரு கிராமத்துல நடந்திருக்கும். இது வந்து ஜவஹர்லால் நேரு தலைமையில நடந்திருக்கும். இந்த மாநாட்டுல கூட நேரு கேட்கிறாரு, எங்களுக்கான அரசியல் நிர்ணய சபையை வந்து நாங்க அமைச்சுக்கிறோம், அனுமதித்தாங்கன்னு கேட்டிருக்காரு பிரிட்டிஷ்ட. ஆனா அப்பையும் அனுமதி அவங்க கொடுக்கல. இந்த INC மாநாடு, இதெல்லாம் INC மாநாடு வருஷம் வருஷம் நடக்கும். இதை பத்திலாம் நம்ம INMல டீட்டெயிலா பார்க்கலாம். இது பாலிட்டி பொறுத்தவரை சும்மா மேலோட்டமா பார்த்தா கரெக்டா இருக்கும். அடுத்து 1939ல திருப்பி காந்தி வந்து காந்தியோட ஹரிஜன் இதெல்லாம் ஒரு கட்டுரை எழுதுகிறார். ஒரு வழி ஒரே வழி என்னும் தலைப்புல கட்டுரை எழுதுகிறார். அதுல கூட சுதந்திரத்தை பற்றியும் அரசியல் அமைப்பு நிர்ணய சபை பற்றியும் எழுதியிருக்காரு. 1940ல ஆகஸ்ட் சலுகைன்னு பிரிட்டிஷ் சார்பில் ஒரு அறிக்கை வருது. அது யாருன்னா பிரிட்டிஷோட இந்திய வைஸ்ராயாக இருந்து லின்லித்கோ அவர்களால் நமக்கு ஒரு அதாவது ஆஃபர் தராது. அந்த சமயத்துல இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் நம்ம பார்க்கணும்னா 1939 இரண்டாம் உலக போர் நடந்துட்டு இருக்கும். பிரிட்டிஷ் வந்து பங்கேற்காதான் நேச நாடுகள் அச்சு நாடுகள் என இது பிரிவாக பிரிந்து சண்டை போடுவாங்க. அதுல பிரிட்டிஷும் சண்டை போட்டுட்டு இருக்கும். ஆனா பிரிட்டிஷ் வந்து இந்தியாட்ட கேட்காமலே இது இந்தியா வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குதுன்னு பிரிட்டிஷ் சொல்லிடுவாங்க. அது வந்து நம்ம இந்திய தலைவர்களுக்கெல்லாம் பிடிக்காது. என்ன நம்மகிட்ட கேட்காம இவங்களா முடிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க அந்த மாதிரி எந்த இதுவும் கொடுக்கலன்னு இந்திய தலைவர்கள் சார்பில் எல்லாரும் அறிக்கை கொடுத்தாங்க. நாங்க இந்த இரண்டாம் உலக போர்ல பங்கெடுக்கல, பிரிட்டிஷ்க்கும் ஆதரவு கொடுக்கலன்னு அறிக்கை கொடுத்துப்பாங்க. அதனாலதான் பிரிட்டிஷ் பார்த்தாங்க. ஏன்னா நம்மளோட இந்தியா வந்து பெரிய நாடு, இந்தியா நமக்கு ஆதரவு கொடுத்தா நம்ம இந்த இரண்டாம் உலக போர்ல ஈஸியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அந்த ஒரு பாலிடிக்ஸ் அந்த சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுட்டு அந்த ஆகஸ்ட் சலுகையே பிரிட்டிஷ் சார்பில் இருந்து நமக்கு தராங்க. இந்த ஆகஸ்ட் சலுகையில என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க சப்போர்ட் பண்ணா நாங்க இது இந்த இரண்டாம் உலக போர் முடிஞ்சோடனே இந்த அரசியலமைப்பு நீங்க கேட்கிற சபையை அமைக்கிறதுக்காண்டி நாங்க அனுமதி கொடுப்போம் இதுல கூடியிருப்பாங்க. இந்த ஆகஸ்ட் சலுகை டேட்டு பார்த்தீங்கன்னா 1940 ஆகஸ்ட் 8ஆம் தேதி லின்லித்கோ அவர்களால வழங்கப்பட்டிருக்கும். ஆனா நம்ம இந்திய தலைவர்களால் இது வந்து மறுக்கப்பட்டது. ஏன்னா அவங்களோட பாலிடிக்ஸை நம்ம தலைவர்கள்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆகா சும்மா தரல, நமக்கு இது பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்க பாலிடிக்ஸை புரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி மறுத்துட்டாங்க அந்த ஆகஸ்ட் சலுகையை. அடுத்து 1942 கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கைன்னு வருது. அடுத்து கிரிப்ஸ் தூதுக்குழு இது வந்து 1942 டேட்டு மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, மார்ச் 22. இந்த குழு வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அனுப்பி வைக்கப்பட்டது. ஏன்னா 1940 ஆகஸ்ட் சலுகையும் நம்ம மறுத்து விட்டோம், வேணான்னு சொல்லிட்டோம். இப்ப வந்து 1942ல இருந்து கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து எங்க பிரிட்டிஷ் அனுப்பி வைக்குது. இந்த குழு வந்து ஆய்வு பண்ணி இந்தியாவில் ஆய்வு பண்ணிட்டு இந்த குழு எதுக்கு அனுப்பி வைக்க வச்சாங்கன்னா, அந்த சமயம் ரொம்ப போர், இந்தியாக்குள்ள ரொம்ப போராட்டம் அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கும்.
அதனால பிரிட்டிஷ் சார்பில் அந்த குழுவை அனுப்பி வச்சு அவங்களுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கறதுக்காண்டி ஆய்வு செய்யறதுக்காண்டி இந்த குழுவை அனுப்பி வச்சுப்பாங்க. இந்த குழு வந்து என்ன சொல்லுன்னா அப்படியே ஆகஸ்ட் சலுகை பிட் காப்பி அடிச்ச மாதிரி அதே தான் சொல்லும். நீங்க இரண்டாம் உலகம் போர்ல ஆதரவு கொடுத்தா இது நீங்க கேட்ட அரசியல் நிர்ணய சபை அமைப்பதற்கு அனுமதி வழங்கலாம், அது கொடுக்கணும்னு சொல்லி இந்த அறிக்கையும் இது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல கொடுத்துச்சு. இந்த அறிக்கை தான் காந்தி என்னன்னு விமர்சிப்பான்னா பின் தேதிட்ட வங்கி காசோலைன்னு விமர்சித்துப்பாரு. ஏன்னா இப்போ உங்ககிட்ட ஒரு செக்கு கொடுக்குறாங்க, ஆனா அந்த பேங்க் வந்து ஒரு 2 வருஷத்துல 2 மாசம் திவாலாகி போயிடுது. அந்த திவாலான பிறகு அந்த செக் வந்து தேதி போட்டு 1 லட்சமா அதுல எவ்வளவு காசு போட்டாலும் திவால் ஆயிடுச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி காந்தி அப்பயே விமர்சிப்பாரு. இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமான வங்கி காசுன்னு யாரு யாரு சொல்லிப்பான்னு கேட்டுப்பாங்க. காந்தி வந்து இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கையை சொல்லியிருப்பாரு. இப்படி அடுத்து 1946 கேபினட் அமைச்சரவை குழுன்னு வருது. இந்த குழு தான் நமக்கு இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபை அமைச்சுக்கலான்னு அனுமதி கொடுத்த குழு இந்த குழு தான். இது கூட கொஸ்டினா ஃப்ரேம் ஆகலாம். நம்ம இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையை அமைக்க அனுமதி கொடுத்த குழு எந்த குழுன்னு கேட்டா கேபினட் அமைச்சரவை குழு 1946 வந்திருப்பாங்க. இந்த குழுல மொத்தம் 3 பேர் இருந்திருப்பாங்க. லாரன்ஸ், அலெக்சாண்டர், கிரிப்ஸ் அப்படின்னு சொல்லி. அதான் மேல பார்த்தோம்ல நம்ம கிரிப்ஸ் தூதுக்குழு, அவரும் இதுல ஒரு உறுப்பினரா மொத்தம் 3 பேர் வந்திருப்பாங்க. யார் யாருன்னா லாரன்ஸ், அலெக்சாண்டர், கிரிப்ஸ் சொல்லி 3 பேர் வந்திருப்பாங்க. எதனால இவங்களை கேபினட் அமைச்சரவைன்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இவங்க கேபினட் அமைச்சரா இருந்திருப்பாங்க. அதுல இருந்து 3 பேர் தான் இந்தியாவுக்கு பிரிட்டிஷ் அனுப்பி வைப்பாங்க. அதனாலதான் இவங்களை கேபினட் அமைச்சரவை சொல்றாங்க. கேபினட் அமைச்சரவை குழுன்னு இதுக்கு பேர் இருந்துச்சு. இந்த குழு தான் நமக்கு அரசியல் அமைப்பு, அதாவது இவங்க வந்து இந்தியாவில அரசியல் அமைப்பு நிர்ணய சபை அமைக்கலாமா வேண்டாமான்னு ஆய்வு பண்றதுக்காண்டி பிரிட்டிஷாரால் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து ஆய்வு பண்ணி சரி இவங்க அமைச்சுக்கட்டும்னு அறிக்கை கொடுத்துருப்பாங்க. இந்த அறிக்கையின் அடிப்படையில தான் நம்ம வந்து அமைச்சிருப்போம், நிர்ணய சபையை வந்து அமைச்சிருப்போம். இதுவரை எப்ப 1922 காந்தி கேட்டு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், 1946 வரை நம்மளோட இது ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு கடைசி 46 தான் அமைக்க அனுமதி கொடுத்துப்பாங்க. அரசியல் நிர்ணய சபை அமைக்க அனுமதி வழங்கியாச்சு ஒரு வழியா. இப்ப அனுமதி கொடுத்தவங்க சில நிபந்தனைகளும் வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, இது தேர்தல் வந்து உறுப்பினர்களோட தேர்தல் வந்து நேரடி தேர்தலா இருக்கக்கூடாது, மறைமுக தேர்தலாக தான் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் 10 லட்சம் மக்களுக்கு ஒருவர் தான் பிரதிநிதியா வரணும்னு சொல்றாங்க. இந்த தேர்தல் வந்து ஒற்றை மாற்று விகிதாச்சார பிரதிநிதித்துவ அடிப்படையில இருக்கணும்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம எங்க பார்ப்போம்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு இது வந்து இப்பயும் நடைமுறையில இருக்குன்னு தெரியும். பிரதிநிதித்துவ முறையில் தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி சில நிபந்தனைகள்லாம் பிரிட்டிஷாரால வைக்கப்படுது. இதன் அடிப்படையில் அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கு மொத்தம் 389 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அதாவது அவங்க சொன்ன அந்த மறைமுக தேர்தல், ஒற்றை மாற்று வாக்கு பிரதிநிதித்துவம் அதெல்லாம் கடைபிடிச்சு ஒரு 389 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது எப்படி இப்படி டிவைட் பண்றாங்கன்னா, ஒரு 292 மாகாண பிரதிநிதிகள் அதான் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டாலாம் நமக்கு புக்கிலே கிடைக்குது, 10th புக்கிலே கிடைக்குது. 292 மாகாண பிரதிநிதிகள், 93 சுதேச அரசுகள். அதாவது அப்போ வந்து 93 மன்னர்கள் கீழே சில பகுதிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி பகுதிகள்ல இருந்து 93 பேர் எடுக்கிறாங்க. பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருவர் எடுக்கிறாங்க, அவங்க சார்பில் ஒருவர், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூவரும் சொல்லி மொத்தம் 389 உறுப்பினர்கள் இந்த அரசியல் அமைப்பு நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த கவுண்ட் வந்து அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கிறதுக்கு முன்னாடி வர அந்த கவுண்ட் தான். ஆனா அது பிரிச்ச பிறகு நம்ம கவுண்டே மாறும். அதாவது அது பின்னாடி பார்ப்போம். அது 90 பேர் வந்து பாகிஸ்தான் சேர்ந்தவங்க பிரிச்சோன்னு அங்க போயிடுவாங்க. நம்ம இந்தியா சார்பில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 290 99 கவுண்ட் வரும். அது பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம மொத்தமா பார்த்தோம்னா ஒரு 389 உறுப்பினர்கள் அரசு முதல் முதல்ல அரசியல் அமைப்பு நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
அந்த 389 பேர் டோட்டல் கவுண்ட் பார்த்தோம். அடுத்து நம்ம புக்கு கண்டென்ட்டும் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் கொஞ்சம் அந்த டாபிக்கே ஓவராலாக கவர் ஆகும். இப்போ வந்து அந்த டிவிஷன் பார்த்தோம், 389 பேர் எப்படி எப்படி எதுலேருந்து வந்தாங்க என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி எந்தெந்த கட்சியிலேருந்து எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு அதுவும் கொஞ்சம் முக்கியம்தான். முஸ்லீம் லீக்லேருந்து 73 பேர் வந்திருக்காங்க. காங்கிரஸ்லேருந்து 208 பேர் வந்திருப்பாங்க. அதே மாதிரி இதர கட்சியிலேருந்து ஒரு 15 பேர் வந்திருப்பாங்க. இப்படி டிவைட் பண்ணி வந்திருப்பாங்க 389 பேர். இந்த 389 பேர்ல பெண்கள் மொத்தம் ஓவராலா பெண்கள் எவ்வளவு பங்கேற்றுப்பாங்கன்னா 15 பேர் பங்கேற்றுப்பாங்க. அதுல முக்கியமான பார்த்தோம்னா சரோஜினி நாயுடு, அப்புறம் லீலா ராய், அப்புறம் வந்து அம்மு சுவாமிநாதன், விஜயலட்சுமி பண்டிட் போன்றவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க. அந்த 15 பெண்கள் அவங்களாம் ரொம்ப முக்கியமானவங்க. இப்ப அரசியல் அமைப்பு இந்த நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எங்க எப்படின்னா அது 1900 அந்த டேட்டா வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்கு, 10th புக்லேயே 1946 டிசம்பர் 9ஆம் நாள் வந்து நடக்குது. இது வந்து எதுக்கு நடக்குன்னா தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காண்டி நடக்குது. இதுல ஒரு டேட்டா மட்டும் புக்கில் இருக்காது. இந்த டேட்டா வந்து அந்த தற்காலிக தலைவர் தேர்ந்தெடுக்கிற முறை வந்து பிரெஞ்சுலேருந்து அதை பார்த்து நம்ம இது அப்படியே டிட்டோவா எடுத்திருப்போம். அதான் முதல் கூட்டத்தொடர் வந்து டிசம்பர் 9ஆம் நாள் நடக்குது. இந்த கூட்டத்தொடர் எதுக்குன்னா தற்காலிக தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காண்டி நடக்குது. முதல் தற்காலிக தலைவரான சச்சிதானந்தா சின்ஹா தான் தேர்ந்தெடுக்கப்படுறார். இவர் வந்து பரிந்துரை செய்தவர் இது ஜேபி கிருபாலினி தான் பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. இந்த கூட்டத்தொடர் முடிஞ்சோன்னு இந்த இது சச்சிதானந்தா இறந்துப்பாரு. இறந்தோன்னு அடுத்த கூட்டத்தொடர் வந்து டிசம்பர் 11ஆம் தேதி நடக்கும் 1946. அப்ப வந்து ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கு நிரந்தர தலைவர் வேணும்னு சொல்லி தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப அதுதான் நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைவர். அது வந்து அவர் வந்து நிரந்தர தலைவராகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுத்துப்பாங்க. HC Mukherjee, VT Krishnamachari 2 பேர் துணைத் தலைவர்கள் இருந்திருப்பாங்க, தேர்ந்தெடுத்துப்பாங்க.
BN Rao வந்து சட்ட ஆலோசகராக இருக்காரு. இந்த டேட்டா வந்து புக்கில் இருக்காது. அதே மாதிரி அதாவது குழுவா பிரிச்சுப்பாங்க. பெரிய குழு வந்து நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையை உருவாக்குறதுக்காண்டி மொத்தம் 13 பெரிய குழுக்களும் 8 சிறிய குழுக்களும் பிரிச்சுப்பாங்க. அந்த பெரிய குழுல ஒன்று, அந்த 13 குழுல ஒண்ணுதான் வரைவு குழுன்னு சொல்லி டிராஃப்டிங் கமிட்டி. அந்த டிராஃப்டிங் கமிட்டி எட்டு தான் நம்ம Ambedkar, BR Ambedkar, doctor BR Ambedkar அவர்கள். அவரை தான் நம்ம இந்திய அரசியலமைப்பின் தந்தை என சொல்லப்படுறோம். இந்த 10th polity first பாலிட்டியில first லெசன்ல first page தான் நம்ம பார்த்துருக்கோம். இதுவே நமக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இப்படி படிச்சாதான் ஒரு கோர்வையா எழுதி கொண்டு போனாதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி புக்கில் இருந்து பார்த்தா பிட்டு பிட்டாதான் டேட்டா அங்கங்கதான் சதறி போய் கிடக்கும். 10th ஒரு டேட்டா கிடக்கும், 11th ஒரு டேட்டா கிடக்கும், 12th ஒரு டேட்டா கிடக்கும். அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது. அது நம்ம டேட்டா படிக்கிறோம்னா அது சம்பந்தமா சுத்தி இருக்க டேட்டாவை எழுதி வச்சுக்கிட்டா அது நமக்கு தான் ஈஸி. டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு பார்ட் 2ல பார்ப்போம். Thank you.